கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலகட்டத்தில் உணவகங்களில் புகைப்பிடிப்பதற்கான தடை கடுமையாக இருந்த நிலையில் தற்போது அதில் தளர்வு காணப்பட்டு அப்பழக்கம் மீண்டும் தலை தூக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் உணவகங்களில் புகைப்பிடிப்பதற்கான தடை உத்தரவு குறித்து சுகாதார அமைச்சுடன் இணைந்து அரசாங்கம் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. அரசாங்கத்தின் பேச்சுவார்த்தை வரவேற்கப்பட்டாலும் வாடிக்கையாளர்களின் அலட்சிய போக்கினால் உணவக உரிமையாளர்களை தண்டிக்க வேண்டாம் என்று PRESMA எனப்படும் மலேசிய இந்திய முஸ்லிம் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஜவஹர் அலி கேட்டுக்கொண்டார். பிரேஸ்மாவின் கீழ் செயல்படும் பெரும்பான்மையான உணவகங்களில் சிகரெட்டுகள் உட்பட சாம்பல் தட்டுகள் விற்பனை செய்யப்படுவதில்லை. மாறாக வளாகத்தின் பல இடங்களில் நோ ஸ்மோக்கிங் என்ற அறிவிப்பு அட்டை ஒட்டப்பட்டிருக்கும். இருப்பினும் வாடிக்கையாளர்கள் சட்டத்தை புறக்கணித்து தம் விருப்பத்திற்கு செயல்படுவது உணவக உரிமையாளர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதாக அவர் கூறினார்.
ஏன்னா நாங்கள் வந்து சிகரெட்டு எஸ்ட்ரே சிகரெட் விற்கல, சில கடையில் எஸ்ட்ரே வைக்க மாட்டாங்க கண்டிப்பான முறையில். அந்த நோ ஸ்மோக்கிங்கோட போஸ்டர்ஸ் வந்து ஒரு கடையில் ஏறத்தாழ ஏழு எட்டு பத்து போஸ்டர் கூட ஒட்டி வச்சிருப்போம் அந்த ஸ்பேக்கில்.
இதன் விளைவாக உணவகங்களில் புகைப்பிடிக்கும் சம்பந்தப்பட்ட நபர் மட்டுமல்லாது உணவக உரிமையாளருக்கும் அபராதம் விதிக்கப்படுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார்.
கஸ்டமர்ஸ் வந்து புகைப்பிடிக்க போகும்போது அந்த க்ளோ அந்த கொம்பவுண்டில் என்ன பண்ணுறாங்க, gagal menghalang. Gagal menghalangனா எங்களுக்கு என்ன இது இருக்குது, என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு எங்கள் உரிமை இல்லை. நாங்கள் போய் அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் என்ன ஆகுதுன்னா நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து சுகாதார அமைச்சர்லேருந்து வரப்போகும்போது அந்த புகை பிடிக்கிறதுக்கு வந்து நம்மளே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவருக்கு ஒரு சாமான் கொடுத்து எங்களுக்கு ஒரு சாமான் கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமையான காரியங்க.
உணவகங்களில் புகைப்பிடிப்பதற்கான தடை உத்தரவு குறித்து Bernama தொடர்பு கொண்டபோது அவர் அவ்வாறு கூறினார்.